பழனிசாமி தான் இந்த உலகத்திலே கடைசி விவசாயி மாதிரி தனக்கு தான் விவசாயத்தை பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி அவர்கள் மூணு வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு விவசாயிங்க வாழ்க்கையில முன்னள்ளி போட்ட விவசாயி ஆச்சா நீங்க பழனிசாமி அவர்களை நீங்க விவசாய இல்ல விவசாய அழிக்க நினைச்ச விஷ அடுத்து உதயநிதி அரசியலுக்கு என்ன லாபம் எதிரிகளையும் தெரியாத மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு அதுக்கு தான் அவர் வந்து நான் இன்னும் கேட்கிறேன் கம்பராமாயணத்தை எழுதுனது சேர்க்கிறார் சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன பாஜக போட்டு கொடுத்த படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராமல் தடுக்க தனியாக நிக்கிறீங்க உங்களால அதிமுக வாக்குகளே வாங்க முடியாது கட்சி பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னென்ன விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார் என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாவோட நெடுஞ்சாலை நவர்கள் போன்றவர்கள்லாம் பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறாரு கட்சியே மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பேட்டியமா இருக்காரு அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்ல தன்னை சுற்றி இருந்த அத்தனை பேரையும் முதல அரசியல் அமாவாசை பழனிசாமி அவர்கள சட்டமன்றத்தை வரட்டும் அதிமுக இருக்கக்கூடிய தொகுதிகளையும் சேர்த்து திமுக பறிக்கும் இது உறுதி